ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS Iyengaரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர்ச்சி. வக்ர குரு பெயர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, வக்ரம் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியனிலிருந்து குரு 5 ராசிகள் தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லா கிரகங்களும் வக்கரமாகும், ராகு, கேது, சூரியன், சந்திரனை தவிர. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்தேனால் மிச்ச 5 கிரகங்கள் சூரியன், சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த 5 கிரகங்களும் வக்கரமடையும். ஆனால் புதனும் சுக்கிரனும் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் பார்த்தேனால் ஒரு 2 ராசி தாண்டும் பொழுதே வந்து அதாவது புதன், சுக்கிரன் இதெல்லாம் வந்து 2 ராசி சூரியனை விட்டு தாண்டும் பொழுதே வக்கரகதி அடைஞ்சிரும். ஆனால் குரு, சனி இந்த 2 கிரகங்களும் ராஜ கிரகங்கள், மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. சூரியனை விட்டு 5, அதாவது சூரியன் வந்து 5 ராசிகள் தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து வக்கரகதி அடையும். அதற்கு பிறகு வந்து 9வது ராசியில் வக்கர நிவர்த்தி அடையும் பொதுவாகவே. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 15/10/2024 அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். சூரியனுடைய ஒளியை விட்டு ரொம்பவும் தூரம் போகிற மாதிரி இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொதுவாகவே குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025, அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சரி, குரு பகவானை பொறுத்தவரையிலும் அப்படின்னு பார்த்தாலேயானால் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 12லேருந்து 13 மாதம், கிட்டத்தட்ட 30-35 நாட்கள் ஒரு நட்சத்திர பாதத்தை அவர் கடப்பார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 35லேருந்து 40 நாள் ஆகும். இவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது மினிமம் 12 மாதங்கள் இல்லைன்னா ஒரு வருஷத்துலேருந்து 13 மாதம் வரலும் ஆகும். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா 120 நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா அதாவது 15/10/2024 11/2/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். வக்கரம் ஆறுது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்னோக்கி செல்லக்கூடியதாக தெரியுமே தவிர பின்னோக்கி எந்த கிரகமும் செல்லாது. ராகு கேதுவை தவிர எந்த கிரகங்களும் பின்னோக்கி செல்லாது. அதாவது சூரியனுக்கும் குருவுக்கும் உண்டான இடைவெளி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து பின்னோக்கி செல்வதைப் போல தெரியும். அதாவது ரெண்டு ட்ரெயின் பேரலாக போகும்போது ஒரு ட்ரெயினை விட நம்ம போயிட்டுருக்கிற ட்ரெயின் வந்து பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் ஈக்குவல் ஸ்பீடில் அதனுடைய ஆர்பிட்லேயே போயின்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த ஒரு தீட்சிண்யம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக நல்ல அதாவது சுபகிரகமான குரு பகவான், அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர், அதாவது கிரகங்களிலேயே முதல் சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் கெடுதலை செய்ய மாட்டார். அதனால் வந்து ஒன்று அவருடைய விஷயத்தை அவர் செய்ய வேண்டிய இது செய்வாரே தவிர அவருக்கு எதிர்வினையாக செய்ய தெரியாது, செய்யவும் மாட்டார், தவறான விஷயங்கள் செய்ய மாட்டார். அதனால தான் அவர் குரு பகவான் பேர் வச்சு குரு அப்படின்னு சொன்னாலே அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். சரி, இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் அதிகமாக வலுப்பெறும். தனித்த குரு தனித்த அந்தணன் பாழ்னு சொல்லுவாங்க. தனித்த குரு இருந்ததுன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த இடத்தை கெடுத்துரும். அதனால் தனித்த குருவாக இருக்கிறதை விட அது பார்க்கக்கூடிய இடம், அதை தவிர அத்தோடு சேர்ந்த கிரகங்கள், அத்தோடு அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லபடியாக இருந்ததுன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்போ வக்கர குருவாக இருக்கே, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா வக்கர குருவாக இருக்கும்பொழுது என்னென்ன சுப பலன்கள் கொடுக்கணுமோ அந்த சுப பலன்களை கொடுக்காமல் நிறுத்துவார். இதன் மூலியமாக சுபங்கள் வரக்கூடியது அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போ ஏற்கனவே சிறு தடங்களில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நேரமாக மாற்றமாக அமையும். அதாவது அப்படியே மாற்றி செய்யும். அதுதான் வந்து வக்கரகதியினுடைய ஒரு பெரிய நிமித்தமே. இப்போ வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுடைய சமசப்தம பார்வையில் குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இந்த சிவராஜ யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எப்போ அமையும் அப்படின்னா சூரியன் விருச்சிகத்தில் வரும்போது இந்த வருஷம் வந்து குருவும் வந்து ரிஷபத்தில் இருக்கார். விருச்சிகம்னா கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் சூரியன் வரும்போது சிவராஜ யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாகவே இந்த மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் இது எல்லாமே ஒரே ராசியிலேயே இருக்குது. சரி, ஒரே ராசியிலேயே இருக்கிறதுனால வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா வக்கரகதியில் இருக்கும்பொழுது அதனுடைய பாதங்கள் மாறுறதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்து நவாம்சத்தில் அது பாதங்கள் மாறும். மிருகசீரிஷம் 2ஆம் பாதம்னா கன்னியில் வரும், அதற்கு பிறகு 1ஆம் பாதம்னு சொல்லும்போது சிம்மத்தில் வரும். அதற்கு பிறகு ரோகிணி 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கடகத்துலேயும், 3ஆம் பாதம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துலேயும் வரும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இடத்த வச்சு அதனுடைய பலன்களும் மாறும், பார்வைகளும் மாறும். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மாதமோ 1.5 மாதமோ தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கன்னியிலிருந்து சூரிய பகவான் புரட்டாசி 29ஆம் தேதினா 30ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து துலாத்துக்கு போடுவார். துலாம், விருச்சிகம், தனுசு இதுக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. மார்கழி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து தை மாதம் 29 தேதி அப்படின்னும் போது மகர ராசிக்கு போய் 29 தேதிக்கு போகிறார். இந்த 4 மாதம்னு சொல்லக்கூடியது 129 120 நாளை தான் வந்து பொதுவாகவே இந்த வக்கரகதி அடையிறது. சரி, குரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமேயானால் குரு பகவானுக்கு உண்டான காரகத்துவம் புத்திர காரகன், அவர் வந்து தன காரகன், அதை தவிர வந்து தொழிலுக்கு முக்கியமானவர். லாபத்தை ஈட்டி கொடுக்கணும் அப்படின்னா குரு தான் மிகவும் முக்கியமானவர். தொழிலில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா குரு மிகவும் முக்கியமானவர். அதனால் வந்து குரு வக்கரகதி அடையும் போது இந்த 4 ஏரியாவும் பாதிக்கப்படும். அதாவது புத்திர காரகத்துவமும், திருமணத்திற்கு பாக்கியத்தையும், அதை தவிர தன காரகத்துவமும், அதை தவிர பார்த்தீங்களேயானால் அவருடைய தொழில் ஸ்தானத்தையும், அதை தவிர காரகம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தையும் காரகத்தையும் சொல்கிறது. இந்த 4 விஷயங்களும் பிரச்சனைகளுக்கு உண்டாகும். சரி, இப்படி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றது. சரி, அதற்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது. அதை தவிர வந்து படிக்கக்கூடிய சிறார்கள், சின்ன குழந்தைங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், அவர்களுக்கு எழுது பொருட்கள் இல்லைன்னா அவர்களுக்கு உண்டான படிப்பு பொருட்கள் வாங்கி பொருட்களாக வாங்கி கொடுக்கறது, பைசாவாக கொடுக்காம. அதை தவிர பார்த்தீங்கன்னா மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்கறது. குருவுக்கு உண்டானது இந்த அரச மரம்னு சொல்லுவோம். இந்த அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியதும், முல்லை செடியில் கொடி அது சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ இல்லை வந்து முல்லை செடி கொடியெல்லாம் வந்து ஆற்றுலேயே வைக்கக்கூடியதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குரு பகவானுக்கு உண்டானது மூக்கு கடலை, மூக்கு கடலை தானமாக கொடுக்கறது, இல்லை சுண்டல் வந்து பண்ணிவிட்டு அது வந்து கோவிலில் கொடுத்து அதன் மூலியமாக அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எளிய பரிகாரத்தின் மூலியமாக, அதாவது சுண்டல் பண்ணி தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணி கொடுக்கறதுனால நல்லது. இல்லையா வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை எழுந்து, அதாவது 6லிருந்து 7, அதாவது 6 மணிக்கு சூரியனுடைய உதயம்னு சொன்னோமேயானால் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையாக இருக்கும் முதல் 1 மணி நேரம். அந்த ஹோரையில் நெய்யில் வந்து விளக்கு குரு பகவானுக்கு போடுறதன் மூலியமாக, தட்சிணாமூர்த்திக்கு போடுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த விரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும்.
இல்லைன்னா நீங்கள் படித்த ஆசிரியரை போய் வணங்கிட்டு வர்றது, அருகில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் இவர்களை போய் வணங்கிட்டு வர்றது, இதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், அதாவது குரு வக்கரத்தின் மூலியமாக அது வக்கரம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லக்கூடும். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேலையானால் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவையாவது ஜபிக்கிறதன் மூலியமாக இந்த காயத்ரி மந்திரம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த குரு காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது இல்லையா இன்னொரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்றை வந்து டெய்லி ஜபிச்சின்னு வர்றதும் ரொம்பவும் விசேஷம். ஒரு நாளைக்கு 3 தடவாக சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சென்றுவிடும். சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு வக்கர பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் கொடுத்து இல்லையானால் ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது இருந்ததே ஆனால் அதற்கு பிறகு அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரத்தின் வழியாக உங்களுக்கு என்ன பலன், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர குரு 2024 எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இந்த குரு வக்கர பயிற்சியின் பொழுது அவர் வந்து வக்கரத்தில் நிவர்த்தி அடைஞ்சிடுறார். ஏன்னா நவம்பர் 4ஆம் தேதிக்கு அணைஞ்சிடுறார். அக்டோபர் 15ஆம் தேதிக்கு வந்து குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். அதனால் ஒரு 15-20 நாளில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. இப்போது குரு பகவானின் வக்கரகதி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறதுனால உடல் நலத்தில் ஏற்றம், பேச்சில் நல்ல வளம் இருக்கும். அதை தவிர முகப்பொலிவு இருக்கும். அதை தவிர நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அது வந்து சரியாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு பதவி, புகழ், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வந்து அதுவாக கிடைக்கும். அது தவிர உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளவு நாளாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது வந்து வக்கரகதியில் 5ஆம் இடத்துல போயிருக்கார் அப்படின்னா குழந்தை பிராப்தி, இப்போ குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் இந்த குரு வக்கர பெயர்ச்சி முடிகிற வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு தனித்த குருவாக இருந்து வக்கரகதி அடையிறதுனால குழந்தை பிராப்தியில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதாவது இந்த IVF பண்ணிக்கிறவா, இந்த மாதிரியான குழந்தை பாக்கியத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இது வந்து எப்போ வரலாம், இது குரு வக்கர பெயர்ச்சி இருக்குது அப்படின்னா 15/10லேருந்து 11/2/2025 வரலும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 120 நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புது முயற்சி வேண்டாம் அப்படின்றத பொறுமையாக சொல்கிறோம். 5ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் பாதிக்கிறது. இதன் மூலியமாக என்னென்னா சில சில தடங்கள் வரும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாதிக்கிறதுனால உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு நம்ம எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு நான் சொல்லியிருக்கிறத கொஞ்சம் பண்ணுங்க. அது கண்டிப்பாக பண்ணுறதன் மூலியமாக குரு காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு 3 நேரம் சொல்கிறதன் மூலியமாக நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா இது ஒரு 4 மாதம் காலகட்டம் தான். சரி, இந்த 4 மாதமும் மொத்தமுமே அப்படியே இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. ஏன்னா 4 மாதத்தை பார்த்தாலும் முதல் மாதம் 15/10லேருந்து 15/11 வரலும் உண்டான காலகட்டத்தில் கார்த்திகை மாதமாகவும் போகிறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு, அதாவது குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து சூரியனின் பார்வையில் இருக்கார், சமசப்தம பார்வையில். அதனால் வந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சமசப்தமத்தில் சூரியனை பார்க்குறார். விருச்சிகத்தில் சூரிய பகவான் வரார். இது ஒரு பெரிய ஏற்றமான விஷயமாக இருக்கும். சிவராஜ யோகம்னு இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வக்கரகதியில் குரு இருக்கும் பொழுது வரக்கூடிய யோகம் இது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதம் வந்து உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது 15/10லேருந்து 15/11 வரலும் உண்டான காலகட்டங்கள் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டம். புதிய பதவி வந்து சேரும், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது 8ஆம் இடத்துல, அதாவது செவ்வாயின் முதல் பாதத்தில் குரு பகவான் இருந்தால் நவாம்சத்தில் 8ஆம் இடத்துல வரும். அந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவும் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் கொடுக்கும். உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 15/11லேருந்து 15/12 வரலும் உண்டான காலகட்டத்தில். அதனால் வந்து புதுசாக வந்து எந்த முயற்சியும் வேண்டாம். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும்.
இதன் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் அப்படின்னா வந்து வேலை தொழில் செய்யும் மூலியமாக நிச்சயமான பாக்கியம் வரும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பழைய ஆசிரியர்கள், நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜஸில் இருக்கக்கூடிய பழைய ஆசிரியர்களை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பழைய ஆசிரியர்கள், உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் இவாளெல்லாம் போய் பார்க்குறது, ப்ரொஃபஸர்ஸை போய் பார்க்குறது, உங்களை நன்னெறிப்படுத்தினவர்களை போய் பார்க்குறது, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசியே பார்க்குறார், 5ஆம் இடத்துல இருக்கார். இதனால் வந்து இந்த இடங்களெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் வலுப்பெற்று போகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பகவான் வக்கர கதியில் பார்க்கறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகணும் படிக்கிறதுக்குன்னும் பொழுது அது வந்து கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா வெளிநாட்டில் போய் இந்த யூனிவர்சிட்டிலேயே படிக்கணும்னு நினச்சின்னு இருக்க வாழ்க்கை அது ஒரு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். பிப்ரவரி மாதம் வரலும் அது கிடைக்கிறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்தது இந்த பேங்க்கில் லோனுக்கு எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு வாகனங்களுக்குன்னு வந்து வீடு மனை இதுக்கு வந்து லேண்டுக்கு வந்து வாங்கிறதுக்குன்னு இது பார்த்துன்னு இருப்பீங்க லோனுக்கு, அது கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மற்றபடி பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் தடைகள் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம்ன்ற ஊரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பெருமாளை போய் தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.